எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எந்த பதிவை பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் செய்ய மறந்துடாதீங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த வித தீராத கடன் பிரச்சனையில இருந்து நீங்கள் தவித்து வந்தாலும் இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டம் தீர்வதற்கான ஒரு வழி பிறந்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஏதாவது பரிகாரத்தையும் நல்ல தெளிவையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க நாம் இந்த வீடியோக்குள்ளே போக போகிறோம். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. அந்த நம்பிக்கை தான் நம்ம வழி நடத்துனே நம்ம சொல்வோம். அப்படிப்பட்ட நம்பிக்கை தாங்க பலருக்குமே நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குதுல்ல, அந்த நம்பிக்கை தான் உங்களை வழி நடத்த கூட செய்யுதுல்ல. பணக்காரர் ஆகணும்னு நீங்கள் ஆசைப்படாதவங்க யாரும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். பிறக்கும் போதே ஏழையாக பிறந்தாலும் நீங்கள் இறக்கும் போது கோடீஸ்வரர் ஆக வேணக்கூடிய ஆசை இருக்குதுல்ல, அதற்கான ஒரு எளிய வழிபாடு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் முதல்ல வழிபடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் தாங்க. நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர கண்ணீரை துடைக்க ஒரு குலதெய்வத்தை தான் கை கொடுக்குன்னு சொல்வோம். குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் எடைக்கு எடை பச்சரிசி தானமாக கொடுத்து வருவதோ, பச்சரிசி மாவில் சர்க்கரை கலந்து குலதெய்வ கோவிலில் எறும்புக்கு நீங்கள் அளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித கடன் பிரச்சனையும் தீர்ந்துடுங்க. பண வருமானம் அதிகமாகிடுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லைச்சாமி கோவிலுக்கு நீங்கள் சென்று பட்டு சார்த்தி வழிபடுங்க. பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாங்க. அடுத்தபடியாக ஒரு எளிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் தாங்க. அது என்னன்னு தெரியணுமாங்க? வாங்க பார்க்கலாம். காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு எழுந்து குளித்துடுங்க. பூஜை அறையில் நெய்யும் இல்லைன்னா நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி சுவாமியை வழிபடுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாகவே விளக்கேற்றி வழிபடணும். இந்த பரிகாரத்தில் நீங்கள் காலை நேரத்திலே சிறிது சர்க்கரையை எடுத்துட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே வந்து தூவி விடணுங்க. சிறு பூச்சி இல்லைன்னா எறும்பு சாப்பிடும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா சிறிது சிறிதாக விலகுவதை நீங்கள் உணர முடியுங்க. அடுத்தபடியாக பண கஷ்டத்தை தீர்ப்பதற்கான ஒரு வழிபாடு என்னன்னு தெரியுமா? அதுதாங்க சனி பகவானை வழிபடுவது. நோயின்னு கடன் இரண்டையுமே வளர விடக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல, இந்த இரண்டுக்குமே எப்படிப்பட்ட மனிதர்களையும் துவண்டு போக செய்துடுங்க.
ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையே கடனுக்கு காரகத்துவம் பெற்றவர் இந்த சனியாங்க. சனி பகவானுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட கடன் பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. நம்முடைய வீட்டில் தண்ணீரை வீணாக்காதீங்க, தானியங்களையும் வீணாக்க கூடாதுங்க. இப்படி நாம அலட்சியமாக வீணாக்குவதும் நம்ம வீட்டில் பண கஷ்டத்திற்கான ஒரு காரணமாக ஆகிவிடுங்க. எனவே வீட்டில் தண்ணீர் புழங்கும் போது சிக்கனமாக பயன்படுத்தினாவே உங்கள் வீட்டில் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரத்தில் நம்ம தானம் செய்வது தாங்க. செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா யமகண்ட வேலையில் நீங்கள் கொள்ளு தானம் கொடுக்கணுங்க. விநாயகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏழு செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் யமகண்ட நேரத்தில் கொள்ளு தானம் செய்து வந்தீங்கன்னா கடுமையான கடன் தீர் கூட தீர்ந்துடுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வெற்றிலை மாசனை சாட்சி வழிபட கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். அசல்ல ஒரு பகுதி செவ்வாய்க்கிழமைகளை நீங்கள் யமகண்ட நேரத்தில் திருப்பி தந்தீங்கன்னா படிப்படியாக கொடுத்தினாலே கொடுக்கக்கூடிய போது ஏழு கொள்ளு பயிரை பணத்துடன் சேர்த்து வைத்து தருங்க. செல்வ விநாயகருக்கு பன்னீர் ரோஜா மாலை போட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தீர்ந்துடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளில் நம்ம வாங்கிய கடனில் பாதி தொகையை செலுத்துவதன் மூலம் கடன் சுமை குறையும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுங்க. அஸ்வினி அனுஷ நட்சத்திர நாளில் நீங்கள் அசல் தொகையில் ஒரு பகுதியை கொடுத்தீங்கன்னா கடன் சுமை பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பமாகும். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செவ்வாய் ஓரையில் கடனை திரும்பி தருவதால் கடன் பிரச்சனையை தீர்ந்துடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதியில நீங்கள் சனிக்கிழமையில வரக்கூடிய சதுர்த்தி திதியிலும் கூலிகள் நேரத்தில் அசல் தொகையை ஒரு பகுதியை கொடுத்தீங்கன்னா கடன் சீக்கிரமே அடைத்து விடுவீங்க. கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனையாக இருக்கலாங்க. பண கஷ்டம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வீட்டில் நம்ம நிம்மதியாக இருக்க முடியல. பணம் கஷ்டம் தீர்வதற்காக நீங்கள் வழிபடக்கூடிய ஒரு சாமி என்னன்னா கந்தன் தாங்க. மைத்திர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அசல ஒரு சிறிய பகுதியை கொடுத்தாலே அந்த முகூர்த்த விசேஷ காரணமாக அமைந்து உங்களுடைய கடன் விரைவாக குறைய உதவியாக இருக்குங்க. கூலிகை காலத்தில் நீங்கள் கடன் அடைக்கலாங்க. அதே போல் கரிநாள் உள்ள நாட்களில் கடன் அடைக்கலாங்க. அதே நேலை பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி கடன் தீர்த்து விடுங்க. தினசரி பக்தியுடன் நம்பிக்கையோடு கந்தனை வழிபட்டு வருவதும் உங்களுடைய கடன் தொல்லை குறைவதற்கு ஒரு வழி பிறந்துடுங்க. கோவில்களில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் கந்த சஷ்டி கவசம் படித்து கடன் நிவாரணம் கிடைத்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உப்பு வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. எல்லோருடைய வீட்டிலும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சமையலேற பொருள் தாங்க இந்த உப்பு. இந்த உப்பு போல் இந்த உப்பும் நம்முடைய வீட்டில் கட்டாயம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே. இந்த உப்பை நீங்கள் சமையலுக்கு கூட பயன்படுத்திக்கலாங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த உப்பை பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க.
வாங்கி உப்பை கொண்டு வந்து ஒரு பீங்கான் ஜாடியில் கொட்டி வச்சு சமையலறையில் நீங்கள் கல் உப்பு பக்கத்திலேயே வச்சுக்கோங்க. இந்த உப்பு பார்த்தீங்கன்னா ஜாடிக்கு அடியில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கணும். நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் தீர வேணும்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. தினசரி காலையில் எழுந்துமே இந்த உப்பு கொட்டி வைத்திருக்கக்கூடிய உப்பு ஜாடிக்கு உள்ளே கையை வைத்து பண கஷ்டம் தீரணும்னு, நிறைய பணம் சம்பாதிக்க வேணும்னு, சேமிக்க வேணும்னு வேண்டிக்கோங்க. தினசரியுமே இந்த வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா வருமானம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிடுங்க. கடன் பிரச்சனை வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். அனைத்து பண கஷ்டமும் தீர வேணும்னு, வராத பணமும் உங்கள் கையில் வீடு தேடி வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் மட்டும் உங்களுடைய கையில் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அதோடு ஒரு எளிய பரிகாரம் ஒன்றை ஒரே முறை செய்தாலே போதுங்க, மன கஷ்டம் பார்த்தீங்கன்னா அனைத்து தீர்ந்து விடுன்னே சொல்லுங்களாங்க. நீங்கள் கடன் கொடுத்தவரிடம் பணத்தை திரும்ப கேட்பதற்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டீங்கன்னா சரிங்க, இல்லைன்னா நேரடியாக போய் பார்ப்பதாக இருந்தாலும் சரிங்க. உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் மூன்று மிளகுகளை வச்சுக்கோங்க. பணத்தை கேளுங்க. நீங்கள் கேட்ட பணம் பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்கள் வீடு தேடி திரும்பி வந்துடுன்னு சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் கடன் வாங்கிய இடத்துல கடனை திரும்ப கேட்டு மிகவும் நெருக்கடி கொடுக்கிற சூழ்நிலை இருந்தாலும், ஏதாவது வருமானம் வந்தால் அந்த பணத்தை திரும்ப கொடுக்க முடியுன்ற சூழ்நிலை இருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய வருமானம் வரும் வேலை கிடைக்க வேணும்னு, இல்லைன்னா ஏற்கனவே ஒப்புக்கொண்ட வேலை வெற்றிகரமாக முடியணும்னு மனவரவிற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றி கிடைக்க வேணும்னு நினைச்சிங்கன்னா அந்த வேலைக்கு செல்லும்போது உங்களுடைய உள்ளங்கையில் மூன்று மிளகு வைத்து கொண்டு சென்றேன்னா உங்கள் செயலை நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கி இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொடுத்த கடன் திரும்ப வர வேண்டும்னு சரிங்க. மற்றொரு ஒரு எளிய பரிகாரம் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். பழனி முருகன் கோவிலுக்கு நீங்கள் போவது போனீங்கன்னா முருகப்பெருமானை தரிசனம் செய்வீங்கல்ல. பிறகு கோவிலில் பிரகாரத்தில் அமர்ந்து நீங்கள் சில நிமிடம் மட்டும் கண்களை மூடி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிராண பிரச்சனை தீரணும்னு ஆழ்மனத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கோங்க. தங்கத்தேரை உங்கள் கைகளால் வடம் பிடித்து இழுத்து வழிபடுங்க. எப்படி நீங்கள் தேர் ஒரு இடத்துல இருந்து புறப்பட்டு கோவிலை வலம் வந்துட்டு புறப்பட்ட இடத்திற்கு மீண்டு வருது, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணமும் உங்களிடம் இருந்து கொண்டு சென்றபடியே மீண்டும் உங்களுடைய வந்து சேருங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் வருவதற்கு முன்னாடி சில அறிகுறிகள் காட்டுமாங்க. அது என்னன்னு தெரியணுமாங்க. தொடர்ந்து பாருங்க. அடிக்கடி நம்ம வீட்டில் தண்ணீர் குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து கொண்டே இருந்தாலும், தேவையில்லாமல் நீங்கள் தண்ணீர் நிறைய செலவாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், அடிக்கடி வீட்டில் இருக்கக்கூடிய மின்சார பொருட்கள் பழுதடைந்து போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், வீட்டிற்கு ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா விரயம் வரப்போகுதுன்னு தாங்க அர்த்தமா. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாயில எச்சில் அதிகமாக சுரந்து கொண்டே கூட இருப்பதும் பண கஷ்டம் வருவதற்கான அறிகுறியாக சொல்லப்படுதுங்க. நம்முடைய கைகளில் சூரிய மேடு ஒன்று இருக்கிறதுல இந்த இடத்துல மச்சம் வருங்க. அப்படி திடீர்னு சூரியமேட்டு அருகில் மச்சம் வந்துச்சுன்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் செலவாகி விடும்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் மாப்பொடி மூலம் அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா வீட்டில் செல்வ வளம் படிப்படியாக பெருக தொடங்குங்க. கடன் தொல்லையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.